Kannadasan அவர்கள் Mahadevi திரைப்படத்தில் எழுதிய பாடல் ஒன்று பற்றி இப்பதிவில் பார்ப்போம். இந்த உலகத்தில் மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? அவர்களிடம் சிக்கிக் கொள்ளாமல் தப்பிக்கவும் வேண்டும், அதே நேரம் அவர்களுக்கு உண்மையை உணர்த்தவும் வேண்டும். இதை பாடல் வரிகளாக பின்வருமாறு எழுதியுள்ளார். குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளை அடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா என்று. வாழ்வில் முன்னேற குறுக்கு வழி ஒன்று உண்டா என்ன? முயற்சியை தவிர முன்னேற்றத்துக்கு வேறு பாதை இல்லை. ஆனால் வாழ்வில் முன்னேற குறுக்கு வழிகளையும் நமது வல்லமை அனைத்தையும் கொள்ளையடிப்பதிலும் மட்டுமே கடைபிடிப்பவர்களே இங்கு உள்ளார்கள். பார்த்து நடந்து கொள் என்கிறார் பாடலில் முதல் இரண்டு வரிகளில். இருக்கும் அறிவை மடமை மூடிய இருட்டு உலகமடா, வாழ்வில் எந்த நேரமும் சண்டை ஓயாத முரட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. அறிவு இல்லாத மனிதர்கள் என்று எண்ணி விடாதே. அறிவு என்னும் விளக்கு இருக்கிறது, ஆனால் அதன் ஒளியை வெளியே வரவிடாமல் மடமை மூடி கிடக்கிறது. எனவே உலகம் இருண்டு கிடக்கிறது. அறிவை மடமை மூடி கிடந்தால் மிருகமாக வாழ்கிறோம் என்றுதானே பொருள். அதனால்தான் ஓயாத சண்டையும் முரட்டுத்தனங்களும் இங்கு இருக்கின்றன. நீதான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிறார் கவிஞர் பாடல் வரிகளில்.